தேமுதிகவின் செல்வாக்கு தரைமட்டத்துக்கு வந்துள்ளதாக மூத்த பத்திரிகையாளர் கோலாகல ஸ்ரீனிவாஸ் தெரிவித்துள்ளார். நியூஸ் 7 கேள்வி நேரம் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் தெரிவித்த கருத்துக்களை கலகக்குரல் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
பெரும்பான்மை விஜயகாந்த் வரதை விரும்பாத மாதிரி ஒரு சித்திரம் இருக்கு.
விரும்பாத இதுதான் இருக்குது. இன்னொன்று, இந்த மாதிரியான அவர்கள் நடந்து கொண்ட அந்த ஆட்டிடியூடு, நான் ஏற்கனவே சொன்னேன், 2011லேயும் வந்து அவங்க ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் இப்படி இருக்குது. ஆனால் இந்த தடவை ஒரு டோட்டல் அபரேஷனாக ரொம்ப மோசமாக ஒரே நேரத்தில் ரெண்டு பேர்ட்டையும் பேசுறது அப்படிங்கிறத மக்கள் கடுமையாக எதிர்க்கிறாங்க. அதனால வந்து இது தேமுதிகவுடைய பிம்பம் டோட்டலாக நொறுங்கி இருக்குது அப்படிங்கிறது.
ம்
அதனுடைய செல்வாக்கு கிட்டத்தட்ட தரமட்டத்துக்கு வந்திருக்கு. ஏற்கனவே 2009லேருந்து இப்போ வரைக்கும் அப்வர்ட் டைரக்ஷன்லேயே போகலை.
ம்
தேர்தலுக்கு தேர்தல் அதனுடைய வாக்கு விகிதம் குறைந்து கொண்டே வருகிறது.
குறைஞ்சிட்டு.
இன்னும் மோசமாக தான் இருக்குது. இந்த செய்தி அநேகமாக அதிமுக தலைமைக்கும் உண்டான ஒரு செய்தின்னு தான் நான் பார்க்குறேன்.